விஷயம் என்னன்னா, நீதிமன்றம் பல கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதுல வந்து விஜய்க்கு எதிரான சில வி- கேள்விகளை மட்டும் ஹைலைட் பண்ணி எல்லா செய்தி சேனல்லையும் போட்டாங்க. நியூஸ் பேப்பரோட ஹெட்லைனும் அதுதான், தப்பி ஓடி விட்டார் விஜய் அப்படிங்கிறது. சன் டிவி இதுல எல்லாம் என்ன போட்டிருந்தாங்க, பாதுகாப்பு, அதாவது என்னன்னா ஒரு செய்தி பாலிமர்ல வந்தது, பாதுகாப்பதில் கட்சி அஹ், பேதம் பார்க்காதீர் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதாவது யாரை ஃபோக்கஸ் பண்ணி கேக்குறாங்கன்னா காவல்துறையை. அதாவது என்னன்னா காவல்துறை தான் கட்சி சாதகமா பார்க்காம வந்து நீங்க வந்து அவங்கள பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க, பொதுமக்களோட நலனே பிரதான பிரதானமானது அப்படின்னு சொல்லிட்டு கோடிட்டு காட்டி காட்டியிருக்காங்க. ரெண்டு மூணாவது என்னன்னா, லைக் யாரும் மக்களை கட்டாயப்படுத்தி வர சொல்லல இந்த விஜய் அவரோட கூட்டத்துக்கு. அதாண்டு வந்து குடிமக்கள் எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கலாம், எந்த கட்சியாக இருக்கலாம், பொதுமக்களும் பாதுகாப்பு அளிப்பது கடமை கொடுத்திருக்காங்க. மாநில நெடுஞ்சாலைகளில் இனி அனுமதி வழ வழங்கினார்கள், எவ்வாறு அல- அனுமதி வழங்கினார்கள். அதுக்கடுத்து வந்து விஜய் பரப்புரைக்கு அனுமதி கொடுத்ததற்கான கடிதம் எங்கே, அதாவது இவங்க கொடுத்த கடிதம் வந்து எங்கேங்கிறத அவங்க கிராஸ் செக் பண்ணதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இல்லாதனால தான் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பல விஷயங்கள் போயிருக்கே தவிர இந்த போன விஷயத்துல வந்து இங்க கோடிட்டு காணிச்சது வந்து தப்பி ஓடி ஓடிய விஜய் அப்படிங்கிறது.
ம் அதை மட்டுமே ஹைலைட் பண்றதுக்கான காரணம் என்ன சார்?
இல்ல காரணம் அதுதான். லைக் வந்து.